காஞ்சிபுரம் அண்ணா லயன்ஸ் சங்க இயக்குனர் செந்தில்குமார் பிறந்த நாளையொட்டி சிறப்பு அன்னதானம் சித்தீஸ்வரர் கோவில் வாசலில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று ஹெச் நமது அண்ணா லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நூற்றி நாற்பத்தி நான்காவது நாள் சேவையாக நமது சங்கத்தின் இயக்குனர் லயன் செந்தில்குமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காலை ஒன்பது மணி அளவில் காமராஜர் சாலையில் உள்ள சித்தீஸ்வரர் கோவில் வாசலில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு சிறப்பு செய்யப்பட்டது. நமது இரண்டாவது சேவையாக தாத்திமேடு ஆதரவற்ற குழந்தைகள் பள்ளிக்கு நமது சங்கத்தின் சார்பில் தமிழ் மற்றும் ஆங்கில தின நாளிதழ்கள் வழங்கப்பட்டது. மூன்றாவது சேவையாக மகளிர் ஒருவருக்கு புடவை பிளவுஸ் வழங்கப்பட்டது. நான்காவது சேவையாக ஆண் ஒருவருக்கு வஸ்திரம் மற்றும் துண்டு வழங்கப்பட்டது. ஐந்தாவது சேவையாக ஏழை எளிய மாணவ மாணவிக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. நமது ஆறாவது சேவையாக சங்கத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள அடர்வனத்தை பராமரிக்கப்பட்டது. நமது ஏழாவது சேவை நீரிழிவு நோய் குழந்தைகளுக்கான புற்றுநோய், கண் பாதுகாப்பு, இயற்கை வளம் பாதுகாப்பு ஆகியவற்றின் விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. நமது எட்டாவது சேவை தினத்தில் ஒருவருக்கு ஐந்து கிலோ அரிசி வழங்கப்பட்டது. நமது ஒன்பதாவது சேவை தினமும் இரண்டு மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு P M J lion Kirubakaran, lion Umapathi, lion Ravichandran, lion Shankar, lion Nandakumar, lion Senthilkumar, lion Umapathi, lion Thanigavel ஆகிய நிர்வாகிகளுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் சங்க தலைவர் லயன் கிருபாகரன் நன்றிகளை தெரிவித்தார்.